ஒரு அருமையான நகரத்தை வெள்ளம் பயமுறுத்தி கொண்டிருந்தது. மழை பொழிவு அதிகமாகி இடி மின்னலோடு பயங்கரமான மழை பொழிவு பெய்து கொண்டே இருந்ததால் வெள்ளம் அதிகமாக கடந்து வந்தது. அங்கு இருக்கிற அனைவரும் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். ஒரே ஒரு நபர் கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினவராய் நீரின் அளவு உயர உயர அப்படியே தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொண்டே இருந்தார். ஒரு படகு அவருக்கு உதவி செய்யும்படியாய் வந்தது. அவர் அதில் ஏறி போக மறுத்து கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லிவிட்டார். மீண்டும் பயங்கரமான மழை பொழிவு அதிகமாய் இருந்ததால் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே இருந்தது. அவரோ உயரமான இடத்தில் மேலே ஏறி நின்று கொண்டே இருந்தார். வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த அவர் கண்களிலே ஒரு ஹெலிகாப்டர் வருவதை பார்த்தவராய் அப்படியே அந்த ஹெலிகாப்டரிலே ஏறி போய்விடலாமோ என்று நினைத்த அவர் மீண்டும் அந்த ஹெலிகாப்டருடைய உதவியை வேண்டாம் என்று நிராகரித்து விட்டார். கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று சொல்லி அப்படியே நீரிலே மூழ்கி போய் மாண்டு போய்விட்டார். இப்பொழுது அவர் தன்னை படைத்த கடவுளிடம் சென்றதும் அவரிடம், எனக்கு உம்முடைய செயல்கள் மீது நம்பிக்கை இருந்தது, ஏன் என்னை நீரில் மூழ்கடித்து கொன்று விட்டீர் என்று கோபமாய் கேட்டார். அதற்கு கடவுள் சொன்ன பதில், படகையும் ஹெலிகாப்டரையும் யார் உனக்கு அனுப்பி வைத்தது என்று நினைக்கிறாய் என்ற கேள்வியை கேட்டவுடனே பதில் சொல்ல முடியாமல் தயங்கி தடுமாறி நின்று கொண்டிருந்தார். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இப்படித்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய உதவி எப்படி வருகிறது என்பதை உணர முடியாமல் கடவுள் நேரடியாக கிரியை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களாய் இன்றைக்கு ஆண்டவர் தருகிற பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களையும் உதவிகளையும் மனித ஒத்தாசைகளையும் நீங்களும் நானும் இழந்து போய்விடுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும்படியாய் ஆண்டவர் விரும்பி நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். கடவுளுடைய உதவியை பெற்றுக் கொள்ளும்படியாகத்தான் ஆண்டவர் நமக்கு பல விதங்களிலே பல்வேறு விதங்களிலே அவர் கிரியை செய்கிறதை உணர்ந்தவர்களாய் அவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது அவர் நம்மேல் பிரியமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். இன்றைக்கு பலியிடுதலை முக்கியத்துவப்படுத்துகிறோமோ அல்லது செவி கொடுக்கிறோமோ? செவி கொடுக்கிற இருதயத்தை தேடிக்கொண்டிருக்கிறார். செவி கொடுக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன்.